Cine Samugam நண்பர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாள்ல ஒரு சூப்பரான நியூஸோட நான் வந்திருக்கேன். அது என்ன நியூஸ் அப்படின்றத நீங்க எல்லாருமே தம்போஜி கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாங்க, ajith kumar அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்திருக்காங்க. இவருக்கு மட்டும் இல்லாம கிரிக்கெட் பிளேயரான அஸ்வின் அவர்களுக்கும் இந்த விருது கொடுத்திருக்காங்க. இப்படி இவங்க உட்பட கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த பதிமூணு பேருக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்திருக்காங்க. சோ இது ரொம்பவே பெருமையான விஷயம்தான். அனைவருக்குமே நம்மளுடைய சினி சமூகத்தின் வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த நிலையில ajith kumar அவர்கள் பக்கம் பக்கமா பேரா பேராவா வந்து நன்றிகளை சொல்லியிருக்காரு. ரொம்பவே எமோஷனலா இருக்காரு. இந்தியாவிலேயே மிக உயரிய மூன்றாவது விருது அப்படின்னா அது பத்மபூஷன் விருது தான். இந்த விருதை வாங்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ak அவர்கள் துபாயில கார் ரேஸ்ல இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஓட்டினாரு. அதுலயும் வின் பண்ணாரு. அந்த மொமெண்ட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணோம். ஸோ ajith kumar அவர்கள் மேல இருக்கிற மரியாதை நாளுக்கு நாள் கூடிட்டு தான் இருக்கு. என்னதான் அவர் ஒரு பக்கம் நடிகரா இருந்தாலும் நடிகரையும் தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதரா பல பேருடைய மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஷூட் அண்ட் ரஃபேலோடைய அம்பாசிடராவும் இருக்காரு. அவர் யார்கிட்டலாம் பயிற்சி பெற்றாரோ அவருடைய சீனியர்ஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காரு. முதல்ல எனக்கு இந்த விருதை வழங்கின பரிந்துரை செய்த குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இவ்வளோ நாள் என்னுடைய ஜேர்னில இருந்த எல்லா வெல்விஷருக்கும் என்னுடைய நன்றிகள் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண இவருடைய எமோஷனலான நோட் அவங்க இறந்து போன அப்பாவை நினைவுபடுத்துற வகையில இருக்குங்க. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அப்பா நீங்க இந்த நேரத்துல என் கூட இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நான் வின் பண்ற ஒவ்வொரு நிமிஷத்துலயுமே நீங்க இருக்கீங்க. அண்ட் நான் செய்யற ஒவ்வொரு செயல்லையுமே நீங்க இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஆன்மா ரொம்பவே சந்தோஷப்படும் நான் நம்புறேன். அண்ட் அம்மாவை பத்தி சொல்லணும்னா அன்கண்டிஷனலான லவ்வை இத்தனை வருஷமா எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்காக, என்னுடைய சக்சஸ்க்காக, என்னுடைய கெரியருக்காக எல்லாத்தையுமே நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூமா to Shalini, my wife and companion. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த பார்ட்னர்ஷிப் நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கு. கண்டிப்பா நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வெற்றிகள் நான் நம்புறேன். அண்ட் என்னுடைய பிரைட்ஸா நான் கருதுற என்னுடைய மகன் மகளான அனுஷ்கா அண்ட் ஆத்விக், நீங்க ரெண்டு பேரும் தான் என்னுடைய வாழ்க்கையுடைய ஒளி. என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நான் அடுத்தடுத்து என்ன பண்ணணும், என்னுடைய சக்சஸா இருக்கட்டும், என்னுடைய பாதையை எல்லாத்தையுமே நீங்க வந்து இப்படி பண்ணுங்கப்பா அப்படி பண்ணுங்கப்பான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதை நான் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். ஃபைனலா என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்றேன். நான் என்ன பண்ணாலுமே நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. இந்த அளவுக்கு என் மேல மதிப்பும் மரியாதையும் காதலும் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த விருது உங்க எல்லாருக்குமே நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு. கண்டிப்பா ak அவர்களுக்கு கிடைச்ச இந்த விருது நமக்கே கிடைச்ச மாதிரி இருக்குன்ட்டு அவருடைய ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் ரொம்ப ப்ரௌடா ஷேர் பண்ணிட்டு வராங்க.
அந்த வகையில் நீங்களும் நம்மளுடைய ajith kumar அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ரெட் ஆர்டினோட வாழ்த்துக்களை சொல்லலாம். தொடர்ந்து இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய cine samugam சேனலை உடனே Subscribe பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையுமே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.